அன்பினால் எனக்கு அருள் புரிந்து செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் புனைவதற்குரிய இலக்கண பாக்களையும் தந்து என்னை தொடர்ந்து ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து ஆதரித்து வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 271வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 272வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம், பரசுராமன் காலம். உலகத்துக்கு நன்மை தருவதற்காக வந்தவர் என்று உம்மை புரிந்து கொண்டேன். ஆகையால் உம்மை பணிகின்றேன். நீவிர் வாழ்வாங்கு வாழ்வீர் என பரசுராமன் ராமனை வாழ்த்துதல். பாடல் எண் 272. நின்னை மிக புகழுகிறேன் நெஞ்சம் உண்மை உணர்ந்ததனால், அன்பிறையின் ஆக்கமென்றே அறிந்து மனம் இணைந்ததனால், நன்மை தர வந்த உம்மை நன்கிதயம் அணிந்ததனால், இன்னல் என இருந்தவன் யான் இனியன் உம்மை பணிந்திடுவேன். இதுவே அந்த 272வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். நின்னை மிக புகழுகிறேன் நெஞ்சம் உண்மை உணர்ந்ததனால் என்ற முதலாவது வரிக்கான விளக்கம். பரசுராமனானவன் ராமனை தொடர்ந்து புகழ்ந்து பேசினான். ராமனே, உம்மை யான் மிகவும் போற்றி புகழ்கிறேன். ஏனென்றால் நீவிர் யாரென்ற உண்மையை எனது நெஞ்சம் தற்போது தெளிவாக உணர்ந்து கொண்ட காரணத்தால், உமது மேன்மைகள் யாவையும் நன்கு அறிந்து கொண்ட காரணத்தால், யான் கண்டறிந்த உண்மையை உலகமும் அறிய வேண்டும் என்பதற்காக உம்மை புகழ்கிறேன். அன்பிறையின் ஆக்கமென்றே அறிந்து மனம் இணைந்ததனால், உலக நன்மைக்காக அன்பென்னும் இறைவனே எடுத்து வந்த அன்பின் ஆக்க வடிவம் என்றே உம்மை யான் அறிந்து கொண்டேன். அவ்வாறு அறிந்து கொண்டது மட்டுமன்றி, யான் அறிந்து கொண்ட அந்த உண்மையுடன் எனது உள்ளமும் இணைந்து யான் அறிந்தவை யாவும் உண்மை என்று ஆமோதித்து எந்தன் உள்ளமும் அந்த உண்மையை ஏற்றுக்கொண்ட காரணத்தால் அந்த எண்ணத்துடனே எனது உள்ளமும் ஒன்றி போய் இணைந்து நின்றது. அவ்வாறு எனது உள்ளமும் அந்த எண்ணத்துடன் இணைந்து நின்ற காரணத்தால் நன்மை தர வந்த உண்மை நன்கிதயம் அணிந்ததனால், நீவிர் இந்த உலகத்துக்கு நன்மை தருவதற்காக வந்தவர் என்று யான் தெளிவாக உம்மை உணர்ந்து அறிந்து கொண்டேன். அதன் மூலமாக உம்மை எனது இதயம் உணர்ந்து எண்ணமும் தான் விரும்பும் ஆடையை அணிவது போலவே உம்மை அணிந்து கொண்டது. இன்னல் என இருந்தவன் யான் இனியன் உம்மை பணிந்திடுவேன். அவ்வாறாக உம்மையே எனது எண்ணமும் எண்ணி எண்ணி கிடந்த காரணத்தால் உயிர்களுக்கு துன்ப பாரமாய் இருந்தவனாகிய யான், குறிப்பாக மன்னர் குலத்தை சார்ந்த மனித உயிர்களுக்கு துன்பம் தரும் பெரும் பாரமாய் இருந்தவனாகிய யான் இனிமேல் அச்செயலை விடுத்து இனிமையே நிறைந்த உம்மை பணிந்து உம்மை போற்றி வணங்குவதையே எனது அறமாக செய்வேன் என்றான். இதுவே அந்த 272வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 273வது பாடல் மற்றும் அதற்கான விளக்கத்தை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.